السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هذه سبيلي أدعو إلى الله على بصيرة أنا ومن اتبعني وسبحان الله وما أنا من المشركين. وقال رسول الله صلى الله عليه وسلم: من دل على خير كفاعله، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த புனிதமான ஜும்மாவுடைய தினத்தில் நம்ம எல்லாம் ஒன்று கூட்டியதை போல் நாளை ஆஹிராவிலே உயர்ந்த சுவனபதியிலே அல்லாஹ் நம் எல்லோரையும் ஒன்று சேர்த்து அருள் புரிவானாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் அல்லாஹ் ஒரு நோக்கத்தை வைத்து படைத்திருக்கின்றான். எந்த ஒரு பொருளும் நோக்கம் இல்லாமல் படைக்கப்படவில்லை. எந்த பொருளாக இருந்தாலும் சரி, மிருகங்களாக இருக்கலாம், பறவைகளாக இருக்கலாம், செடி கொடிகளாக இருக்கலாம், கடலிலே வாழக்கூடிய மீன் இனங்களாக இருக்கலாம், அனைத்தின் நோக்கமும் ஒன்றுதான். அனைத்தின் நோக்கமும் அல்லாஹ் குர்ஆனிலே ஒற்றை ஆயத்தில் சொல்லுவான், ஹுவல்லதி ஹலக லக்கும் மா ஃபில் அர்தி ஜமீஆ. இந்த பூமியில இருக்கக்கூடிய அனைத்து வஸ்துக்களும் மனிதர்களை நீங்கள் அனுபவிப்பதற்காகத்தான், உங்களுக்கு சேவை செய்வதற்காகத்தான், உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காகத்தான் அனைத்தையும் நாம் படைத்திருக்கின்றோம். முழு உலகத்தின் படைப்பும் மனிதன் அனுபவிப்பதற்காக. மனிதன் எதற்காக? மனிதன் யாருக்காக படைக்கப்பட்டிருக்கிறான்? மனிதன் அல்லாஹ்வின் பொருத்தத்தை அடைவதற்காக. இதுதான் வாழ்க்கையின் நோக்கம். வாழ்க்கையில ரெண்டு விஷயம் இருக்குது, ஒன்று நோக்கம், இன்னொன்று தேவை.
தேவைகளை நாம் முன்பின்னாக ஆக்கலாம், நோக்கத்தை முன்பின்னாக ஆக்கினால் அது முட்டாள்தனமான வாழ்க்கையாகிவிடும். உதாரணத்திற்கு நாம் ஒரு பிரயாணம் செய்கிறோம், அல்லது வீட்டிலிருந்து நாம் காலையிலிருந்து வெளியில் வருகிறோம் என்று சொன்னால் ஒரு நோக்கத்தோடு தான் வெளியே வருவோம். அந்த நோக்கத்தை முடிச்சு திருப்பி வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் வீட்டை விட்டு நாம் வெளியாகிறோம். அது சம்பாதிக்க செல்வதற்காக இருக்கலாம், அல்லது நண்பர்களை சந்திப்பதற்காக, அல்லது அமல் செய்வதற்காக, அல்லது நோயாளிகளை சந்திப்பதற்காக, அல்லது விளையாடுவதற்காக, இப்படி ஏதோ ஒரு நோக்கத்தை வைத்துத்தான் வீட்டிலிருந்து வெளியாகி அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதில் கவனமாக இருக்கும். இந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு பல தேவைகள் இருக்கிறது. வாகனம் தேவை, செருப்பு தேவை, அல்லது இரண்டும் இல்லாமலும் போய்விடலாம், வாகனம் இல்லாமலும் போய்விடலாம், செருப்பு இல்லாமலும் நடந்து விடலாம். ஆனால் நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டும். வாகனம் இல்லை என்பதற்காக யாரும் நோக்கத்தை நிறைவேற்றாமல் அமர்ந்து விடுவதில்லை. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, தேவைகளை நாம் எப்படியும் ஆக்கிக் கொள்ளலாம். அதே போன்றுதான் நாம் எதற்காக படைக்கப்பட்டோமோ அந்த நோக்கத்தில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். ஒட்டுமொத்த மனித வாழ்வின் நோக்கத்தை அல்லாஹ் ஒரே வரியில் சொல்லிவிடுவான், நான் உங்களை படைத்ததெல்லாம் என்னை விளங்குவதற்கு தான். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித இனத்தையும் ஜின் இனத்தையும் நாம் படைத்ததெல்லாம் நீங்கள் என்னை வணங்குவதற்காகத்தான். இதுதான் மக்சத், வாழ்க்கையின் அடிப்படை நோக்கம். அதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்லும் போது சொல்வார்கள், வணங்குதல் என்று சொன்னால் லியஅரிஃபூன், முதல்ல அல்லாஹ் விளங்கல், அல்லாஹ் யார், அவனுடைய மகத்துவம் என்ன, அவன் எவ்வளவு மகத்தானவன், எவ்வளவு பெரிய சக்தி உள்ளவன் என்பதை நாம் விளங்கி மக்களுக்கு விளங்கப்படுத்த வேண்டும். குறிப்பாக அல்லாஹ்வை பொருத்தத்தை அடையக்கூடிய காரியங்களில் ஒவ்வொரு முஸ்லிமும் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். இதில் நம்முடைய தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நோக்கத்திற்காக படைக்கப்பட்டார்களோ அதை சம்பூர்ணமாக நிறைவேற்றினார்கள். அதைத்தான் நாம் கடந்த வாரங்களாக பார்த்து வருகிறோம். அல்லாஹ் குர்ஆனிலே இப்படி சொல்லுவான், ஹுவல்லதி பஅஸ ஃபில் உம்மியீன ரசூலன் மின்ஹும். அந்த அல்லாஹ் தான் அந்த அரபு இனத்திலிருந்து அல்லாஹ் ஒரு தூதரை அனுப்பினான். யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி, அல்லாஹ்வின் வசனங்களை ஓதி காட்டி, வயுஸக்கீஹிம், அவர்களுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவார்கள். வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, அல்லாஹ்வின் வேதத்தையும் ஞானத்தையும் மக்களுக்கு கற்றுக் கொடுப்பார்கள். இதுதான் நபிமார்கள் அனுப்பப்பட்டதின் முக்கியமான நோக்கம். மனித உள்ளங்களை பரிசுத்தப்படுத்துதல், மனிதர்களை அல்லாஹோடு இணைக்குதல். இந்த வேலைக்கு தான் அனைத்து நபிமார்களும் அனுப்பப்பட்டார்கள். குறிப்பாக கடைசி தூதராக ஹாத்தமுல் அம்பியாவாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அவர்களை மட்டும் அனுப்பவில்லை. அதை அல்லாஹ் இப்படி சொல்ல சொல்லுவான் நபியிடத்திலே, குல் நபி, நீங்கள் உங்களுடைய உம்மத்திற்கு சொல்லிவிடுங்கள், ஹாதிஹி சபீலி அதுஉ இலல்லாஹ் அலா பஸீரத்தின் அன வமன் இத்தபஅனி. என்னுடைய பாதை, நான் வாழ்வது, என்னுடைய நோக்கம் எல்லாம் அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைப்பதுதான். அடியார்களை அல்லாஹோடு இணைத்து விட வேண்டும். எந்த அல்லாஹ்விடமிருந்து நாம் வந்திருக்கின்றோமோ அந்த அல்லாஹ்விடமே திரும்பி செல்ல இருக்கின்றோம். வீட்டிலிருந்து புறப்பட்டு நோக்கத்தை நிறைவேற்றிவிட்டு வீட்டிற்கு வந்தால் வீட்டில் மரியாதை கிடைக்கும், வீட்டில் வரவேற்பு கிடைக்கும். நோக்கத்தை நிறைவேற்றாமல் வந்தோம் என்று சொன்னால் நாம் உலகத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு சின்ன ஒரு பொருளை வாங்கிவிட்டு வரவில்லை என்றாலும் சஞ்சலங்களை பார்க்கிறோம். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாளை ஆகிராவிலே கபரிலே இதுதான் நடக்க இருக்கிறது. எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தோமோ அதில் கவனம் செலுத்தினோமா? எதை விட்டு செல்ல இருக்கிறோமோ, எதை நாம் விட்டுவிட்டு அனைத்தையும் இழந்து செல்ல இருக்கிறோமோ அதில் தான் கவனம் செய்து கொண்டிருக்கின்றோம். அதை சேகரிப்பதிலும் அதை பாதுகாப்பதிலும் அதை அதிகப்படுத்துவதிலும் நம்முடைய கவனம் குறிக்கோளாக இருக்கிறது. இது ஒட்டுமொத்த மனிதர்களுடைய சிந்தனை அது. ஆனா முஸ்லிம்களுடைய சிந்தனை, இன்றைக்கு நான் என்னுடைய வாழ்வின் லட்சியமாக எதற்காக அல்லாஹ் அனுப்பினானோ அதில் நான் எந்த அளவு சம்பாதித்து வைத்திருக்கின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் நபியாக அனுப்பி இப்படி சொல்ல சொல்லி, இது உங்க வேலை மட்டும் இல்லை, வமனித்தபஅனி, என்னை யாரெல்லாம் பின்பற்றுவார்களோ அவர்களுடைய வாழ்வின் நோக்கமும் அவர்களின் பாதையும் மக்களை அல்லாஹின் பக்கம் அழைப்பதுதான். தெளிவான சிந்தனையோடு, அலா பசீரா, தெளிவான சிந்தனையோடு இந்த வாழ்க்கையை அல்லாஹ் ஏன் கொடுத்தான் என்பதை மக்களுக்கு விளங்க வைக்க வேண்டும். ஒவ்வொரு நபர் நபராக சந்தித்து சொல்ல வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நுபுவத்துடைய 10வது ஆண்டு, வரலாற்று ஆசிரியர்கள் அதை சோக ஆண்டு, ஆமுல் ஹுஸ்ன் என்பதாக வர்ணிப்பார்கள். பல்வேறு துக்கங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆண்டு அனுபவித்தார்கள். எல்லா துக்கமும் மொத்தமாக அந்த வருஷம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஏற்பட்டது. ஆமுல் ஹுஸ்ன், துக்க ஆண்டு.
அதைதான் கடந்த வாரங்களாக பார்த்தோம். அதுதான் கடைசியாக தாய்ஃபிலிருந்து திரும்பிய சம்பவம் வரை கடந்த வாரம் பார்த்தோம். அல்லாஹ் தஆலா அவர்களை ஆறுதல் படுத்துவதற்காக, அவர்களுடைய மனதை அமைதிப்படுத்துவதற்காக அல்லாஹ் ஜின்களுடைய ஜமாஅத்தை அனுப்பி அவர்களுக்கு அல்லாஹ் தாவத்து கொடுக்க வைத்து அந்த ஜின்கள் கூட்டம் ஈமானை ஏற்றுக்கொண்ட சம்பவத்தை பார்த்தோம். அதற்கு பிறகு மக்காவிற்கு நுழையக்கூடிய சமயத்திலே ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு கூடவே இருந்தார்கள். தாயிஃப் பயணத்தில் திரும்பி மக்காவிற்கு வரக்கூடிய சமயத்தில் கேட்டார்கள், இப்படி தாங்கள் அனைத்தையும் இழந்து விட்டீர்கள், உங்களை பாதுகாத்து அரணாக இருந்து உங்களுக்கு ஆர்வமூட்டிய உங்களுடைய சாச்சா அபூ தாலிப் அவர்களும் வஃபாத்தாகிவிட்டார்கள். உங்களுக்கு மிக்க பக்க பலமாக இருந்து உங்களுக்கு எல்லா வகையிலும் செல்வத்தை எல்லாம் கொட்டி உங்களுக்கு செலவழித்த அந்த செல்வ சீமாட்டி ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களையும் இழந்து விட்டீர்கள். பிறகு குறைஷிகள் நேரடியாக உங்களின் மீது மண்ணை வாரி இறைத்தார்கள், எச்சிலை துப்பினார்கள், கொல்ல திட்டமிடுகிறார்கள். எப்படி திருப்பி மக்காவிற்கு நுழைவீர்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தைரியமூட்டினார்கள், ஸைதே கவலைப்படாதே, அல்லாஹ் நமக்கு இன்னும் வழிகளை திறந்து வைத்திருக்கின்றான், வாருங்கள் அல்லாஹ் உதவி செய்வான் என்பதாக சொல்லித்தான் ஹிரா குகையிலே தங்கி அங்கிருந்து தூதனுப்பி மக்காவின் முக்கியஸ்தர்களிடம், தங்களுக்கு ஆதரவாக இருந்தவர்களிடமெல்லாம் எனக்கு யார் பாதுகாப்பு கொடுப்பது என்பதாக கேட்ட சமயத்தில் ஒரே ஒரு நபர் தயாராகி, நான் தயாராக இருக்கிறேன் வாருங்கள் என்பதாக சொல்லி அவருடைய மக்கள் பிள்ளைகளை எல்லாம் அழைத்து எல்லோரையும் ஆயுதங்கள் தரிக்க வைத்து கஅபாவின் நான்கு திசையிலும் அவரை நான்கு முறையிலும் நிற்க வைத்து அவர் அறிவிப்பு செய்தார். எப்பொழுது மக்காவிற்குள் வரக்கூடிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான் பாதுகாப்பு கொடுத்து விட்டேன், நான் யாருக்கு பாதுகாப்பு அளித்தேனோ அவருக்கு நீங்களும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், அவரை யாரும் இழித்து பழித்து பேசக்கூடாது என்பதாக அவர் அறிவிப்பு செய்கிறார். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அழைப்பு கொடுக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்காவிற்குள் அழைத்து அவர்களுக்கு ஆயுதம் அணிந்த தங்களுடைய பிள்ளைகளை எல்லாம் அணிவகுத்து அவரை அப்படியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவிற்கு நேராக சென்று தவாப் செய்கிறார்கள். இரண்டு ரக்காத் தொழுது அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிறார்கள். பின்பும் அறிவிப்பு செய்கிறார். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிற்கு சென்றார்கள். அப்பொழுதுதான் அபூ லஹப் கேட்டான், என்ன நீ முஸ்லீம் ஆகிவிட்டீரா?
யார் பாதுகாப்பு அளித்தாரோ அவருடைய பெயர் மறந்து விட்டது, கடந்த வாரம் சொல்லியிருந்தோம். அவரிடம் கேட்டான், நீரும் அவருடைய மார்க்கத்தை ஏற்று மதம் மாறிவிட்டீரா என்று கேட்டான். அவர் சொன்னார், மதம் ஒன்றும் மாறவில்லை, ஆனால் நான் அவருக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கிறேன். அப்படி என்றால் நாங்களும் அதை ஏற்றுக்கொள்கிறோம். நீர் கொடுத்ததற்காக, நீர் அவருக்கு பாதுகாப்பு அளித்ததற்காக நானும் பாதுகாப்பு கொடுக்கிறேன் என்பதாக அவர் சொன்னார். பிறகுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உற்சாகத்தோடு முன்பிருந்ததை விட இந்த 10 ஆண்டுகள் அவர்கள் எந்த அளவு துன்பப்பட்டார்களோ, சோர்ந்து போனார்களோ, தாயிஃபில் ஏற்பட்ட சோர்வையும் அல்லாஹ் அவர்களுக்கு போக்கினான். இப்ப புத்துணர்ச்சியோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிற்கு வரக்கூடிய அந்த ஆண்டு ஹஜ்ஜிக்கு வரக்கூடிய, அப்பொழுதும் மக்கள் ஷிர்கான முறையில் ஹஜ்ஜை செய்வார்கள். அந்த வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மினாவிலும் அரஃபாவிலும் கூடாரம் கூடாரமாக சென்று கபீலா கபீலாக்களாக கோத்திரத்தார்களை நேரடியாக சந்தித்து ஒரு புதிய அழைப்பை இப்பொழுது கொடுக்கிறார்கள். அல்லாஹின் பக்கம் கலிமாவின் பக்கம் அழைப்பதோடு நிறுத்திவிடாமல் கூடுதலாக ஒரு விஷயத்தை இப்பொழுது கேட்டார்கள். மை யன்சுருனி மை யஅவீனி ஹத்தா உபல்லிக ரிசாலாத்தி ரப்பி, எனக்கு யார் உதவி செய்ய இருக்கிறீர்கள்? இந்த அல்லாஹ்வின் தூதுவ பொறுப்பை நான் உலக மக்களிடம் வரை எத்தி வைக்க வேண்டும். அதற்கு எனக்கு ஆதரவு அளித்து தங்களுடைய நாடுகளுக்கு அழைத்து சென்று எனக்கு பாதுகாப்பு கொடுப்பவர்கள் உங்களில் யார் இருக்கிறீர்கள் என்பதாக யமனிலிருந்து வந்தவர்களிடமும் பல்வேறு கோத்திரத்தார்களிடமும் மக்காவிற்கு வழியிலிருந்து வெளியிலிருந்து யாரெல்லாம் மக்காவிற்கு வருகை தந்து ஹஜ்ஜுக்காக தங்கியிருந்தார்களோ அந்த மினாவிலே கூடாரம் கூடாரமாக சென்று அல்லாஹ்வின் திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உற்சாகத்தோடு அழைப்பு கொடுப்பார்கள். அந்த நேரத்தில் அபூ லஹப் என்ன செய்வான் தெரியுமா? அவர்கள் பின்னாடியே போவான். அவங்க பேசி போனோன்னு அவன் போயிடுவான். போய் சொல்லுவான், இவர் மதம் மாறிவிட்டார், இவருடைய பேச்சை கேட்டு யாரும் மதம் மாறிவிடாதீர்கள், இவரை பற்றி எங்களுக்கு தான் தெரியும் என்பதாக சொல்லி அவன் அப்படியே அவர்கள் ஏற்க நினைத்தவர்களும் கூட புறக்கணித்து விடுவார்கள். இப்படி பல்வேறு சம்பவங்கள். ஆனால் அதிகமான மக்கள் ஏற்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடாமுயற்சியாக சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். ஒரு கட்டத்தில் மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் முடிவெடுத்தார்கள், இந்த நேரத்தில் மக்காவிற்கு வரக்கூடிய மக்களிடமெல்லாம் இவர் அழைப்பு கொடுக்கிறார் என்பதற்காக யாரெல்லாம் மக்காவிற்கு வருகை தருகிறார்களோ அந்த முனையிலே மக்காவின் வீதிகளிலே அமர்ந்து வரக்கூடிய வெளிநாட்டு மக்களிடமெல்லாம் சொல்வார், இங்கு ஒரு வாலிபர் இருக்கிறார், இங்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற பெயரில் ஒரு மனிதர் இருக்கிறார், இவர் கூறுவதை கேட்டு விடாதீர்கள், இவர் பேச்சை கேட்டால் உங்களுடைய வீடு குடும்பத்திலே பிளவு உண்டாகும், இவர்களுடைய பேச்சிலே சூனியம் இருக்கிறது என்பதாக சொல்லி வரக்கூடிய மக்கள் எல்லாம் எச்சரிக்கை செய்து மக்காவிற்குள் அனுப்புவார்கள். அவர்கள் ஈமான் இஸ்லாம் உலகத்தில் நிலைக்கக்கூடாது என்பதற்காக பல்வேறு தடைகளை ஏற்பாடு செய்வார்கள். இன்றும் நாட்டிலே பார்க்கிறோம், திருப்பரங்குன்றத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது நாம் எல்லாம் கேள்விப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் மக்கள் என்ன சொல்கிறார்கள்? முஸ்லீம்கள் நாம் எதுவும் அதை பற்றி பேச தேவையில்லை. நாம் முஸ்லீம்களாக வாழ்ந்தால், நமது கடமையை நாம் சரியாக நிறைவேற்றிக் கொண்டிருந்தால், وَإِن تَتَّقُوا وَتَصْبِرُوا وَإِن تَصْبِرُوا وَتَتَّقُوا لَا يَضُرُّكُمْ كَيْدُهُمْ شَيْئًا. நீங்கள் முஸ்லிம்களே, மூமின்களே, நீங்கள் பொறுமையோடு, நீங்கள் தக்வாவோடு அல்லாஹ்வின் கட்டளை பிரகாரம் அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நிறைவேற்றி, அடியார்களோடு சம்பந்தப்பட்ட கடமைகளையும் முறையாக நிறைவேற்றிக் கொண்டிருந்தால் உங்களுடைய எதிரிகள் உங்களுக்கு என்ன சூழ்ச்சி செய்தாலும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. லா யதுர்ருக்கும் கைதுஹும் ஷைஆ, அவர்களுடைய சூழ்ச்சி உங்களுக்கு எந்த நஷ்டத்தையும் உண்டாக்காது. அல்லாஹ் ஆறுதல் சொல்லி இருந்தார். அதனால் லட்சியத்தில் குறிக்கோள்ல கவனமாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டுமல்ல, யாரெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருக்கரத்திலே ஈமானை ஏற்றுக்கொண்டு விடுவார்களோ அவர்களுடைய அந்த கவலை அப்படியே சஹாபாக்களும் பிரதிபலிக்கிறது. உடனடியாக அடுத்த வினாடியே அந்த ஈமானை ஏற்றுக்கொள்வருடைய உள்ளத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலையே வந்தது. அந்த அடிப்படையில தான் அல்லாஹ் சொல்லுவாங்க, யுரீதுன அன் யுத்ஃபிஉ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம், தங்களுடைய வாயால் இஸ்லாம் என்ற ஜோதியை ஊதி அணைத்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். அவர்கள் எப்பொழுதெல்லாம் அணைக்கணும்னு நினைச்சு ஊதுவாங்களோ அவர்களுடைய ஊதுதலை வைத்து இஸ்லாத்தை நாம் பரப்புவோம். அவங்கள வேலை இஸ்லாம் வளரக்கூடாது என்பதற்காக மீடியாவின் மூலமாகவும் அல்லது மக்கள் மன்றத்திலும் சென்று இஸ்லாத்தை தவறாக பேச ஆரம்பிப்பார்களே ஆனால் அது இஸ்லாம் வளருவதற்கு காரணமாக இருக்குமே தவிர இஸ்லாம் எங்கும் அழியாது. அல் ஈமான் யாலு வலா யுலா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இஸ்லாம் வளர்ந்து கொண்டே போகுமே தவிர அது ஒருபோதும் தோல்வியுறாது என்று சொல்வார்கள். அது எப்பொழுது என்று சொன்னால் அந்தந்த காலத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களுடைய நிலையை பொறுத்து. மோமின்கள் முஸ்லிம்கள் அந்த நோக்கத்தில் கண்ணும் கருத்துமாக இருந்தால் அல்லாஹ்வின் பாதுகாப்பும் அல்லாஹ்வின் உதவியும் அந்த மக்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அந்த அடிப்படையில மக்காவுக்குள்ள வரக்கூடிய மக்கள்ல துஃபைல் தௌசி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சஹாபியும் அதே மாதிரி ஈமானை ஏற்கிற முன்னாடி மக்காவுக்குள்ள வர்றாங்க. அவரிடத்திலும் சொல்லப்படுது, காதுல பஞ்சையெல்லாம் வைத்துக் கொண்டார். இப்படி ஒருத்தர் இருக்கிறாரா, அவர் பேச்சை கேட்காதீங்க, காதை அடைத்துக் கொள்ளுங்க. பஞ்சை வைத்து அவர் தவாப் செய்து கொண்டிருக்கும் போது அவர் தனக்குத்தானே பேசிக் கொள்கிறார். நாம் எவ்வளவு பெரிய அறிவாளி, நாம் இந்த பஞ்சை காதில் வைத்து ஒருவருடைய பேச்சை கேட்டால் நாம் வந்து அப்படி மாறிடுவோமா? நல்லதா இருந்தா ஏற்றுக்கொள்வோம், தேவையில்லாத பேச்சா இருந்தா விட்டு போறோம். அதுக்கே பஞ்செல்லாம் காதுல வைக்கணும்னு சொல்லி பஞ்சை எடுத்துடுறார். பிறகு தேட ஆரம்பித்தார். அது யார்? அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தேடி போனார். பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவுக்கு முன்னாடி குர்ஆனை ஓது கொண்டிருக்கிறாங்க. அந்த வசனங்களை கேட்க கேட்க அவருக்கு ஹிதாயத்து கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது முடித்ததுமே நபி அவர்கள் பேசவே இல்லை, இவர்தான் பேசினார். உங்களை பற்றி இப்படியெல்லாம் சொன்னாங்க, ஆனா நான் உங்களை தேடி கண்டுபிடிச்சிட்டேன்.
அல்லாஹ் எங்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்துட்டா நாங்க எப்படி மார்க்கத்துக்கு வரோங்க, என்ன செய்யணும் சொல்லுங்க. நபிசாசன் ஷஹாதா கலிமாவை சொல்லிக் கொடுக்கிறார்கள். உடனடியாக அவர் கேட்ட வார்த்தை என்ன தெரியுமா? யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் திருத்தூதர் அவர்களே, உங்களின் மூலமாக அல்லாஹ் எனக்கு ஹிதாயத்தை கொடுத்ததை போல் என் மூலமாக தௌஸ் கூட்டமாக என்னுடைய சமூகத்தினருக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும், எனக்கு ஏதாவது அத்தாட்சி ஒரு அற்புதம் கிடைக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடம் துஆ செய்து என்னை அனுப்பி வையுங்கள் என்று சொல்கிறார். ஏதாவது ஒரு கராமத்தை காட்டி நான் மக்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கணும். நபிசாச துஆ செஞ்சு அனுப்புனாங்க. பெரிய சம்பவம். அவர் போனாரு தௌஸ் கூட்டத்துக்கு. அவருக்கு அல்லாஹ் ஒரு கராமத்தையும் கொடுத்தார். அவருடைய முகத்திலே ஒரு ஒளி பிரகாசம் ஏற்பட்டது. அதை அவர் அல்லாஹ்விடம் துஆ செய்கிறார். யா அல்லாஹ், இந்த ஒளி என் முகத்திலே இருப்பது விகாரமாக இருக்கிறது. நான் கையில் வைத்திருக்கக்கூடிய இந்த கைத்தடியில் இந்த விளக்கை, இந்த வெளிச்சத்தை கொடுத்தால் ஒரு டார்ச் லைட்டு போல ஆயிரும். துஆ செய்கிறார், அந்த வெளிச்சமும் மாறுகிறது. மக்களிடம் சென்று தாவத் கொடுக்கிறார். யாரும் அவர் பேச்சை கேட்கல. அவருடைய மனைவி, தாய், தந்தையரை தவிர யாரும் அவருடைய தாவத்தை ஏற்கவில்லை. அவர் கோபமும் ஆத்திரமும் கொண்டவராக திருப்பி மக்காவிற்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொன்னார், யா ரசூலல்லாஹ், இந்த தௌஸ் கூட்டத்துக்காக அல்லாஹ்விடம் பத்வா செய்து விடுங்கள், அல்லாஹ் அவர்களை அழித்து நாசமாக்கி விடுவானா? நபி ஸல்லல்லாஹு செய்வார்களா? ரஹ்மத்துல்லில் ஆலமீன், அகில உலக மக்களுக்கு அருளாக வந்தவர்கள். அல்லாஹும் மஹ்தி தௌசா, அல்லாஹும் மஹ்தி தௌசா, யா அல்லாஹ் தௌஸ் கூட்டத்துக்கு நீ ஹிதாயத்தை கொடுப்பாயாக, தௌஸ் கூட்டத்துக்கு நீ ஹிதாயத்தை கொடுப்பாயாக என்று சொல்லிவிட்டு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஃபைல் தௌசி ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க. உங்களுடைய உழைப்புல என்ன விஷயம் விளங்குதுன்னு சொன்னா, உங்களிடத்துல கடினமான சுபாவம் இருக்குது. யாரிடத்தில் கடினமான சுபாவம் இருக்குமோ அவரை வைத்து அல்லாஹ் தீனை ஹயாத்தாக்க மாட்டான். அலைக்க பிர் ரிஃப்க், சாஃப்டாக நளினமான சுபாவத்தோடு மக்களிடத்தில் சென்று நீங்க தீனை எத்தி வைங்க. அவர்களால் வர்ற சிரமங்களை சகித்துக் கொண்டு, அவர்களுடைய ஏச்சு பேச்சுக்களை தாங்கிக் கொண்டு நீங்கள் மக்களிடம் இரக்கமாக, அல்லாஹ் இந்த மக்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்க வேண்டுமே, விளங்காமல் இப்படி பேசுகிறார்களே, இப்படியெல்லாம் திட்டுகிறார்களே என்பதாக அதையெல்லாம் உள்வாங்கி அல்லாஹ்விடம் பாரஞ்சாட்டி நீங்கள் வேலை செய்யுங்கள் என்று சொல்லி அனுப்பினார்கள். அல்லாஹ்வின் கிருபையினால் சில மாதங்களில் 70-80 குடும்பங்கள் ஹிதாயத்திற்கு காரணமானார்கள். அதில் அவர்களை அழைத்துக் கொண்டு மதீனாவிற்கு வருகிறார்கள். அதில் தான் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் தௌஸ் கூட்டத்தை சேர்ந்தவர்கள், அவர்களும் அதில் வந்து சேருகிறார்கள். இப்படித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கவலையை சஹாபாக்கள் உள்வாங்கினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொறுப்பு மட்டுமல்ல இது, கியாமத் வரை எந்த நபியும் வரமாட்டார்கள். நபிமார்களுடைய வருகை அல்லாஹ் முத்திரை செய்து விட்டான். ஆனால் வேலையை அல்லாஹ் முடிக்கவில்லை. இந்த உம்மத்தில் ஒவ்வொரு முஸ்லிமும் பொறுப்புதாரி, முழு உலக மக்களுடைய ஹிதாயத்துக்கும் அவர் கவலைப்பட வேண்டும். அவர் தன்னுடைய பகுதியிலே மஷூராவின் அடிப்படையிலே அவர் கூட்டு முயற்சியாக தன்னுடைய இன்றைக்கு தேவை என்னங்க, இன்னைக்கு மக்கள் இஸ்லாத்தை விட்டு முர்த்ததாகி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு மக்கள் ஈமானை விட்டு விட்டு, குறிப்பாக பெண்கள் கூட்டம் கூட்டமாக வெளியேறக்கூடிய நிலை ஏற்பட்டு விட்டது. வெளியில் தெரியாமல் இருக்கிறது. வார்த்தைகளால் விளங்குகிறோம். வார்த்தைகளால் தீனை கொச்சைப்படுத்தக்கூடியவர்கள், மார்க்கத்தை அலட்சியமாக பேசுபவர்கள், குறை சொல்லுபவர்கள் மிகுதியாகிவிட்டார்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக, நிரந்தர வாழ்க்கை நஷ்டமாகிவிடும். நாம் இந்த விஷயத்தில் கவனம் செலுத்தி நம்முடைய குடும்பத்திலிருந்து, நம்முடைய மொஹல்லாவிலிருந்து, நம்முடைய ஊர் அனைத்து மக்களும், எவ்வளவு நல்ல மக்கள் நம்முடைய சுற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஈமான் இல்லாத மக்கள் எவ்வளவு நல்ல குணத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஹிதாயத்து கிடைத்து விட்டால் நம்மை விட உயர்ந்த இடத்திற்கு சென்று விடுவார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த கவலையை நாமும் உள்வாங்கிக் கொண்டு நாமும் நம்முடைய வாழ்விலும் முழு தீன் சுன்னத் ஷரீஅத்துடைய வாழ்க்கை வர வேண்டும். ஒவ்வொரு முஸ்லிமுடைய வாழ்க்கையும் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். முஸ்லிம்களை பார்த்து தான் அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் இஸ்லாம் இல்லாமல் மௌத்தாகிறார்கள். முஸ்லிமா பிறந்து முஸ்லிமா வாழ்ந்து காஃபிராகி வந்து சேர்ந்து விடாதீர்கள். அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். ஒவ்வொரு நபியும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு வசியத்தாக சொல்லுவார்கள், நீங்கள் மௌத்தாகும் போது முஸ்லிமாகத்தான் மௌத்தாக வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த சூழ்நிலையை உண்டாக்கினால் தான் அது ஏற்படும். நாம் தான் தொழுகிறோமே, நாம் தான் முஸ்லிமாக இருக்கிறோமே, நான் தான் அமல் செய்கிறேனே என்ற ஏமாற்றத்தில் இருந்து விடக்கூடாது. நம்முடைய அமலை சரி செய்து கொண்டு நாலு பேர் நம்மை சுற்றி வாழக்கூடிய மக்களையும் ஈமான்தாரிகளாக, தீனுடையவர்களாக, எல்லா விஷயங்களையும் தீன்படி நடப்பவர்களாக ஆக வேண்டும் என்ற அடிப்படையான உழைப்பை செய்து கொண்டே இருந்தால் அல்லாஹ் அந்த ஊருக்கு வேதனையும் இறக்க மாட்டான், சோதனைகளையும் கொடுக்க மாட்டான். அப்படி வேதனைகள் வந்தாலும் அல்லாஹ் இப்படி உழைப்பின் மூலமாக, இவருடைய கவலையின் மூலமாக அந்த வேதனைகளை அல்லாஹ் அகற்றி விடுவான். இதுதான் நமக்கு வரலாறும் ஹதீஸும் குர்ஆனும் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட கவலையை நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. எப்படியெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் சஹாபாக்கள் தங்களுடைய உயிரையும் தங்களுடைய பொருளையும் அனைத்தையும் அளித்து இந்த இஸ்லாமை நம்ம வரை வந்து சேர்வதற்கு காரணமாக இருந்தார்களோ, அதே போன்று நமக்கு வழங்கப்பட்ட ஆயுள் காலங்களையும் பொருளையும் அனைத்து செல்வங்களையும் அல்லாஹ் விரும்பக்கூடிய தீனுடைய வழியிலே செலவழித்து அல்லாஹ்வின் தீனை இந்த பூமியை நிலைநாட்டிவிட்டு நாம் அல்லாஹ்வை சந்திப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.